வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் super singer ஷோவில் நம்ம Sivakarthikeyan அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. மேலும் super singer ஷோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேமஸான கண்டஸ்டன்ட் பார்த்தா அது Senthil ganesh, Rajalakshmi, Jayanthi மற்றும் sakthi அவர்கள். இதில் எந்த பின்னணியும் இல்லாமல் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்து முறைப்படி பாட்டெலாம் கற்றுக்காம இருந்தாலும் இன்றைக்கி ரொம்பவே கலக்கிட்டு வர கண்டஸ்டன்ட்னு பார்த்தா அது நம்ம Jayanthi அவர்கள் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அவங்க கடந்த இரண்டு வாரமாக Danger zone போனது மக்கள் எல்லாருக்குமே ரொம்பவே வருத்தத்தை தந்தது. இருந்தாலும் மக்களோட சப்போர்ட்னால ரொம்ப அதிகமான ஓட்டுகள் வாங்கி திரும்பவும் சேஃப் ஜோனுக்கு வந்துட்டாங்க. அப்போ அவங்க பேசும்போது மக்கள் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன், அடுத்த வாட்டி ரொம்பவே நல்லா பாடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Jayanthi அவர்கள் சொன்னது போலவே இந்த வாரம் Sivakarthikeyan ஷோவில் அவங்க ரொம்பவே சூப்பராக பாடியிருந்தாங்க. அவங்க பாடி முடித்தவொடனே ஸ்வேதா மோகன் வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே சூப்பராக பாடினீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் Jayanthi அவர்களை பாராட்டுறதுக்காக Sivakarthikeyan அவர்கள் மேடைக்கே எழுந்து வந்தார். அவர், நீங்கள் ஜானகி அம்மாவோட வந்த எபிசோடை நான் பார்த்தேன், பாட்டை முறைப்படி கற்றுக்கலனாலும் நீங்கள் பாட்டை ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிறீங்க, அதனால தான் இந்த அளவுக்கு சூப்பராக பாடுறீங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் நிறைய பெண்களோட நம்பிக்கை. இந்த காலத்தில் பெண்களுக்கு இருக்க முக்கியமான விஷயம் ஒன்று பயம், இன்னொன்று வீட்டில் விட மாட்டாங்க. இது ரெண்டுத்தையுமே உடச்சி நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க. நீங்கள் கண்டிப்பாக எப்படியாவது அடித்து பிடிச்சி ஃபைனலிஸ்ட்டுக்கு வந்தே தீரணும். நீங்கள் ஃபைனலிஸ்ட்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கோடி ஓட்டாவது வரும், நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு சொன்னார். Sivakarthikeyan அவர்கள் Jayanthi அவர்களை நீங்கள் நிறைய பெண்களின் நம்பிக்கைன்னு சொன்னது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. மேலும் அது உண்மைதான். ஏன்னா எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் பாடலை முறைப்படி கற்றுக்காம இத்தனை பேர்களோட போட்டி போட்டு இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை அடைஞ்சிருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.